We are long only investment firm. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய கோல்ஸ் எப்போவோ அந்த கோல்ஸுக்கு ஏற்றாற் போல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பீக்காக இருந்துச்சு, மார்க்கெட் அப்பாக இருந்துச்சுல்ல, அப்போ வந்து நீங்கள் ஏன் ரிடம்ஷன் பண்ணலை? வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இப்போ மார்க்கெட் எல்லாம் down. So we do get questions from customers, queries. புதுசாக வந்தவங்க, பழைய கஸ்டமர்ஸ் எங்களை ரொம்ப கூப்பிட மாட்டாங்க. They know because they have been there for the last so many years. Ups downs எல்லாமே they are fully aware of it. But whereas however last ஒரு six months, one year, one and half year, two இயரில் போ போர்ட் பண்ணவங்க அவங்க எல்லாமே வந்து டவுன் ஆகிருக்கு அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு காமன் கொஷின் நான் பார்க்குறது வந்து அல்லது கேட்குறது வந்து எங்கள் ரிலேஷன்ஷிப் மூலம் மேனேஜர்ஸ் மூலம் ஒரு சில கஸ்டமர்ஸ் கூப்பிட்டு, நீங்கள் பீக்காக இருந்துச்சுல்ல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பீக்காக இருந்துச்சு, மார்க்கெட் அப்பாக இருந்துச்சுல்ல, அப்போ வந்து நீங்கள் ஏன் ரிடம்ஷன் பண்ணலை? எல்லாத்தையும் ரிடம்ஷன் பண்ணி எங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துட்டு அப்புறம் திருப்பி மார்க்கெட் எப்போ பாட்டமாக போகுதோ அப்போ வந்து எங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தந்துடலாம்ல. ஸோ இது பண்ணா விட்டீங்க, அதனால் எனக்கு இப்போ சரி லைக் எனக்கு ரெண்டு கோடி ரூபா போர்ட்ஃபோலியோ காமிச்சது ஒன்றரை கோடியாக காமிக்குது, what ever R one point சிக்ஸாக காமிக்குது, அல்லது பத்து லட்சம் எங்களுடைய போர்ட்ஃபோலியோ அன்னைக்கு காமிச்சது வந்து இன்றைக்கி ஒரு எட்டரை லட்சமாக காமிக்குது, எட்டு லட்சமாக காமிக்குது. இதில் பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தில் நஷ்டம். அதாவது மார்க்கெட் பீக்காக இருக்கையில் எக்ஸ்ஐஆர்ஆர் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட், இருபத்தி நாலு, இருபத்தாறு, இருபத்தேழுலாம் காமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அது வந்து இப்போ பதினேழு, பதினெட்டு அது மாதிரி காமிக்குது. So still it's a fantastic return. இப்போ எஃப்டியை பார்க்கையில் ஒரு two times, two and half times அது மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் எங்களுடைய ஐம்பது லட்சத்தை காணும், எங்களுடைய பத்து லட்சத்தை காணும், என்னுடைய ஐம்பதாயிரத்தை காணும், எங்கே போச்சு எங்கே போச்சு, நீங்கள் அப்போ எடுத்து தந்திருக்கலாம்ல, இது பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஜென்ரலி வந்து இப்போ நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து we are long only investment firm. Generally வந்து லாங் ஒன்லி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபர்ம் என்னென்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளுடைய கோல்ஸ் எப்போவோ அந்த கோல்ஸுக்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து உங்களுடைய பணத்தை வந்து எடுத்து கொடுப்போம், லாபகரமானதாக்கி எடுத்து கொடுப்போம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய ரிட்டையர்மெண்ட் அறுபது வயசில், இப்போ ரைட் now உங்களுக்கு ஒரு நாற்பது வயசு தான். ஸோ இப்போ நான் இன்னும் ஒரு இருபது வருஷம் இருக்குது உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அப்போ வந்து நாங்கள் ஒரு ஐம்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தேழு வயசில் வந்து உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ண ஆரம்பிப்போம். உங்களையும் கூப்பிட சொல்லுவோம். ஒன் ஆர் டூ இயர்ஸ் அஹெட்டாக வந்து எங்களை கூப்பிட்டு சொல்லிவிடுங்க, உங்கள் கோல் எப்போ ரீச் ஆகுதோ அதுக்கு முன்னால் கூப்பிட்டு சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்தந்த பர்பஸ் அந்தந்த ஐட்டத்துக்கு தான் நம்ம அலோகேட் பண்ணுறோம். ஸோ அப்படி அலோகேட் பண்ணையில் இப்போ இந்த நாற்பது வயசாக இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்ன பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் நம்ம பிளான் பண்ண போகிறோம். அறுபது வயசில் தான் ரிட்டையர் ஆகுறீங்க, இருபது வருஷம் கழிச்சு தான் ரிட்டையர் ஆகுறீங்க, அப்போ தான் பணம் தேவை. இப்போ வந்து உங்களுக்கு ஐம்பது லட்சம் குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, ஒரு கோடி குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை, பத்து லட்சம் குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா still there is long way to go. இந்த பதினஞ்சு பதினேழு வருஷத்தில் வந்து இன்னும் நிறைய பணம் பண்ண போகிறோம் மார்க்கெட்ல இருந்து.
என் நான் மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்சனாலையுமே வந்து உங்களுக்கு வந்து இதுதான் பீக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து போஸ்ட்மார்ட்டம் ஆறு மாதம் கழித்து நம்ம செப்டம்பர் தான் பீக்குன்னு சொல்கிறோம். பட் ஆனால் நம்ம மே ஏப்ரல் மேலேயே வந்து மார்க்கெட்லாம் அப்பாக இருந்துச்சு, ஸ்மால் மிட் கேப்பெல்லாம் ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் யாருக்கும் எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எங்கள் இன்வெஸ்டர்ஸுக்கு வந்து ஸ்மால் மிட் கேப்பில் போய் பல்காக போடுங்கன்னுலாம் சொல்லலை. அவங்க அக்ரெசிவ் இன்வெஸ்டர் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இன்னும் இருக்குது டைம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து ஓகே நம்ம எஸ்ஐபியில் போய்க்கலாம், நீங்கள் really aggressive investor high return வேணும்னா அப்போ அதில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருப்போம். பட் நாங்கள் வந்து பல்காக போ ஏன்னா எங்களுக்கு தெரியும் அன்றைக்கி வேல்யூவேஷன் ஹையாக இருக்குன்னு சொல்லி அந்த டயத்தில் நம்ம ஸ்மால் கேப் மிட் கேப்பில் போக மாட்டோம். That's what an investment advisor or M F D like us you know helps you with. இந்த என்ட்ரி ஆகிற டயத்துக்கு எது கரெக்டு, இந்த டயத்துக்கு எது கரெக்டு, உங்களுடைய கோல் பேஸ்டாக எது correct, all these things we provide. So இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் உச்சம் இதுதான் அப்படின்னு நாங்களாக ஒரு கெஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் ஏப்ரல் மேலேயே வந்து உச்சம்னு நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் நான் அப்போவே ரிடம்ஷன் பண்ணி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஐயோ இன்னொரு ஆறு மாதம் கழிச்சு இந்த பாருங்க மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருக்கே, என்னுடைய லாபத்தை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லை இப்போ வந்து நான் இப்போ உங்களை ரிடம்ஷன் பண்ண சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஐயோ எனக்கு இவ்வளோ லாஸ் ஆயிருச்சு இப்போ ரிடம்ஷன் பண்ணுறீங்க, இப்போ லோயர் ப்ராஃபிட்டில் இருக்குது அப்படின்னு. So there is no end to it. எந்த பர்சன்டேஜ் எந்த லாபம் வந்து உயரிய லாபம்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால தான் generally we go with goal based planning, goal based investment you know suggestions, advice எல்லாமே நம்ம வந்து கோல் பேஸ்டாக தான் இருக்கும். உங்களுடைய காத்திருப்பு காலம் என்ன, உங்களுடைய ஹொரைசான் என்ன, உங்களுடைய கோல்ஸ் என்ன. ஏன்னா நம்ம எல்லாருமே பணம் எதுக்காக சம்பாதிக்கிறோம்? ஒவ்வொரு பர்பஸை சால்வ் பண்ணுறதுக்காக தானே. பணத்தை மல்டிப்ளை பண்ணணும், ஐ டூ அக்ரி. அதுக்கும் we have a plan, you know wealth generation, wealth maximisation, அதுக்குமே we are doing it. So அப்படிங்கையில் வந்து இதில் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ரிடம்ஷன் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணுவீங்க? இந்த ரிடம்ஷனை பண்ணி கொண்டு போய் let us assume நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போடுறீங்க அல்லது டெட் ஃபண்டில் போடுறோம், அங்கே ஆறு ஏழு பர்சன்ட் கிடைக்கும். அந்த ஆறு ஏழு பர்சன்ட்டுக்கு வந்து நீங்கள் ரிடம்ஷன் பண்ண அமௌண்ட்டுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் கட்டுவீங்க, ப்ளஸ் மீதி உள்ள பணத்தை கொண்டு எஃப்டியில் போடுறீங்க. அந்த எஃப்டிக்கு வந்து வருஷா வருஷம் வந்து நீங்கள் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ப்ராக்கெட்டில் இருக்கீங்கன்னு எடுத்துக்கிறீங்க, அதுக்கு டேக்ஸ் கட்டணும். ஸோ கையில் ஒரு ஏழு பர்சன்ட் எஃப்டி இன்ட்ரெஸ்ட் வரானா உங்கள் கையில் வந்து அஞ்சு பர்சன்ட் தான் வரும். ஸோ இப்போ இப்போ நம்ம பீக்கு வித்ட்ரா பண்ணுறோம், கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ் கட்டுறோம், எஃப்டியில் போடுறோம், டேக்ஸ் கட்டுறோம், ப்ளஸ் மார்க்கெட் லோன் நினைக்கிறோம், திருப்பி கொண்டாந்து எக்ஸாக்ட் லோ பாயிண்டில் போடுறோம். இதெல்லாம் நம்ம அசம்ஷன் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கூட லாங்கர் டேர்ம் ஆவரேஜ் எடுத்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதை விடவெல்லாம் அது பெட்டராக இருக்கும்.
We are not in trading of mutual funds. Trading of mutual ஃபண்ட்னா தான் வந்து ஓகே இந்த டயத்தில் இதை புக் பண்ணிக்கலாம், ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம் வாங்க, அதை திருப்பி அதை கட் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம டெட்டு கொண்டு போகலாம், இது கொண்டு போகலாம் அப்படின்னு. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம வந்து ஒரு வெல் தாட் அவுட் பிளான், ஒரு அலோகேஷன் பண்ணுறோம். உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு எவ்வளோ தேவை, நெக்ஸ்ட் டூ த்ரீ இயர்ஸில் எவ்வளோ தேவை, அதுக்கு தகுந்தாற்போல ரிஸ்க் இல்லாத ஃபண்டுகள், லாங் டேர்முக்கு எவ்வளோ தேவை, இதெல்லாம் பண்ணி அசட் அலோகேஷன் பண்ணி உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டு, ஸ்பெசிஃபிக் ரெக்குயர்மெண்ட் எல்லாம் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து ஐயோ I have lost something அப்படின்னு நினைக்காதீங்க. Don't worry about it. உங்களுடைய கா காலம், உங்களுடைய கோல்ஸை பேஸ் பண்ணி நம்ம பண்ணையில் எல்லாருமே we can be happy and we can be right. Whereas இந்த மார்க்கெட் அப் டவுனை வச்சு நம்ம டெசிஷன் எடுத்தோம்னா we cannot have a long term solution. டெம்பரரியாக ஒரு டைம் ஹிட்டாக இருக்கலாம், ஒரு டைம் மிஸ்ஸாக இருக்கலாம். பட் ஆல் the times நம்ம ஹிட் பண்ணுவோம், கரெக்ட் டோனில் கரெக்ட் மார்க்கெட்டில் எக்ஸிட் பண்ணுவோம், கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணுவோம். இது வந்து no one can assure, no one can no one has done it ரியலாக ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா. பட் ரொம்ப you know patient இன்வெஸ்டராக இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா most of the people are investing through S I P. So S I P வந்து மோஸ்ட் ஆஃப் the மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிடுது. இந்த இந்த அப் டவுனு, கரெக்ட் என்ட்ரியா ராங் என்ட்ரியா, இது எல்லாத்தையுமே வந்து எஸ்ஐபி வந்து அவாய்ட் பண்ணிடும். So you need not worry. Market இறங்கிருச்சே, என்னுடைய ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சே அல்லது லாஸில் இருக்கே அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். Sunny days are ahead, brighter days are ahead. It it will come back, you know probably in the next six months or one year it it should come back. ஏன்னா India is a growing economy. அதனால் நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். உலகளாவிய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நம்மளுடைய எக்கானமி அஃபெக்ட் தான் ஆகும் அதுக்கு. But however internally India is a growing economy. So ultimately all your investments will grow. You know every one of us, each of us can be profitable. நம்ம எல்லாருமே ஸ்மைல் பண்ணலாம், நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ அதுதான் மியூச்சுவல் ஃபண்டு தருது. அந்த வழியை தான் நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம். Be a long term investor. Short term வாலட்டிலிட்டியை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. These are blips. நீங்கள் லாங் டேர்ம் கிராஃப் பார்த்தீங்கன்னா இப்படி தான் அப்பா போய்கிட்டே இருக்கும். So don't worry about. Happy investing. மீண்டும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.